மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நம்ம நேயர்களுக்காக வந்திருக்கீங்க. முதல் செய்தி உங்களுக்கு மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செய்தி. உங்களுக்கு மிகவும் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அந்த செய்தி. காரணம் என்னென்னா, தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய கனமழை, மக்கள் பெரிய சேதம் அவங்களுக்கு நடந்திருக்கு. அதில் உயிரை காப்பாற்றிக்கிட்டு அவங்கவுங்க தங்களை மீண்டு வர்றதே பெரும்பாடாக இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் விட்டுட்டு மிக முக்கியமான விஷயத்திற்காக நம்ம முதல்வர் அவர்கள் டெல்லி போயிருந்தார். கடைசி நேரத்தில் தான் பிரதமர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காருங்கிறத நம்ம பார்க்கும்பொழுது தெரியுது. ஏன்னா நைட்டு பத்தரை மணிக்கு அவர் வீட்டில் கூப்பிட்டு பார்த்துருக்காருனால இது லாஸ்ட்டு மினிட்டு அப்பாயின்மெண்ட்டு தான் நமக்கு தெரியுது. ஆனால் அதுக்கு முன்னால் அவர் போன முக்கியமான மீட்டிங் என்னென்னா, இண்டி கூட்டணி, அதாவது புள்ளி வச்ச கூட்டணின்னு கொலோக்கியலாக சொல்கிறாங்க, இண்டி அலையன்ஸ். அந்த கூட்டணியில் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறதுக்காக போனாங்க. டெல்லியில் அந்த கூட்டம் நடந்தது. அதில் சுவாரஸ்யமான பல சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. அது குறித்தே நம்ம இந்த நிகழ்ச்சியில் ரெண்டு செய்தியாக பார்க்குறோம். முதல் செய்தி என்னென்னா, அதில் நிதிஷ்குமார் அவர்கள், பீகார் முதல்வர் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அவர் ஒவ்வொருத்தவங்க சோனியா காந்தி பேசியிருக்காங்க, அப்புறம் அடுத்தடுத்த தலைவர்கள் பேசும்பொழுது இவர் பேசும்பொழுது ஹிந்தியில் பேசியிருக்காரு. எப்பொழுதும் போல் இவங்களுக்கு ஹிந்தி தெரியாது இல்லையா, அதனால் டிஆர் பாலு வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் ஹிந்தியில் பேசுனது எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லி. நிதிஷ்குமாரோடு வந்த அந்த ஜேடி அந்த கட்சியில் இருந்த மனோஜ் ஜா அப்படிங்கிறவர்கிட்ட அவர் என்ன ஹிந்தியில் பேசினாருங்கிறத நீங்கள் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னு ஒன்று. இதை டிஆர் பாலு சொன்ன உடனே நிதிஷ்குமாருக்கு எங்கிருந்து தான் அந்த கோபம் வந்ததுன்னு தெரில. இப்போ நம்ம இருக்கிறது இந்துஸ்தான், நம்ம நாடு, இந்த நாட்டுடைய தேசிய மொழி இந்தி. இந்தியில் பேசுறதுல என்ன தப்பு? நீங்கள் இந்தி கற்றுக்கங்க, எல்லோரும் இந்தி கற்றுக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. மொழிக்காகவே உருவான ஒரு இயக்கத்திலேருந்து வந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலிருந்தே பூத்த மலர் திமுக. ஆனால் சத்தம் இல்லாமல் வந்திருக்காங்கங்கிறது இப்போதுதான் செய்தி வந்திருக்குது. இது சம்பந்தமாக எந்த தமிழ் ஊடகங்களிலும் பெரிய அளவில் பேசப்படலை. இதே வந்து இந்தியா டுடேல இருக்கக்கூடிய ஒரு ஆங்கில சீனியர் ரிப்போர்ட்டர் வந்து அவங்க ட்விட்டர் தளத்தில் போட்ட பிறகு இப்பொழுது தான் எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த செய்தி குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது நீண்ட நாள் கழித்து நம் தொலைக்காட்சிக்கு வந்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி தென் தமிழகம் நெல்லை சீமை வெள்ளத்தில் இருக்கிறது ஒரு பக்கம் மிகுந்த வருத்தத்தில் இருக்குது. ஆனால் அது உண்மையிலேயே ஒரு அதில் இறந்து போனவர்களுக்காக அதில் வாழ்வாதாரம் பல பேருக்கு மீண்டும் கிடைக்கணும்னு நான் இறைவனை வேண்டுறேன். செந்து செந்து செந்திலாண்டவனையும் நம்ம நெல்லையப்பரையும் வேண்டுறேன். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இந்த திராவிட மாடல் ஆட்சி கொஞ்சமாவது அவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்களோ அதில் ஒரு அஞ்சு சதவீதம் இல்லை பத்து சதவீதம், அதாவது சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்குது. எங்கேயோ அடிச்சான் பல்லு போச்சான் அப்படின்னு ஏண்டா பேசுகிறேன்னு நம்ம ஊர் சைடில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அவங்க. ஏன்னா இவங்களுக்கு என்றைக்குமே நல்லவங்களை கண்டா பிடிக்காது. நேருவை திட்டினாங்க, மொழி வெறியர், இந்தியை புகுத்துறாருன்னு சொன்னாங்க. மொரார்ஜி தேசாயும் அப்படி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்திரா காந்தியும் அப்படி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வாஜ்பாயை இவங்க பெரிய அளவில் சொல்லலை. என்ன காரணம்னா வா வாஜ்பாயை வந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி எட்டில் கூட்டணி வந்துருங்கிறது தெரிஞ்ச உடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேகத்தை குறைச்சிப்பாங்க. இந்த பள்ளத்தில் மாட்டு வண்டி இறங்கும்போது நம்ம பின்பாரத்தை வச்சு முன்பாரம் இல்லாமல் அப்படி தலைக்கயிறை பிடிச்சி இழுக்கிற மாதிரி அதுக்கு ஏற்பாடு முன்னாடியே வண்டி மேடில் ஏறி பள்ளத்தில் இறங்கும்போது அந்த தயாரிப்பை செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி திமுக வந்து தயாரிச்சுக்கிட்டாங்க. பிஜேபியை வந்து இந்திய வெறியன்னு திட்டுறதை அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வந்து கெட்ட மரத்தில் ஒரு தவறான கனி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க கடைசியில் வாஜ்பாய் நல்லவர், அத்வானி உறுதியான மனிதர், அதெல்லாம் கடந்த கால வரலாறு. அதுக்கப்புறம் இப்போ திரும்பியும் இவங்க காங்கிரஸ் கூட்டணிக்கு போய் இவங்க என்னென்னமோ அரசியல் கூத்தெல்லாம் அடித்த உடனே இப்போ மோடி வந்து இந்தி வெறியர் ஆயிட்டார். அதுவும் அமித்ஷாவும் இந்தி வெறியர், பிஜேபி இந்தி வெறியர். திருக்குறளை உலகத்தில் உள்ள பத்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்த்த நரேந்திர மோடி தமிழுக்கு எதிரானவர். ஆனால் அங்கே வந்து இந்தியிலலாம் இந்தி தானே பேசணும், இந்தி கற்றுக்கிட்டு வாடா அப்படிங்கிற லெவலில் நிதிஷ்குமார் இவங்கள லெஃப்ட் ஹேண்டால டீல் பண்ணாரு.
இந்தி தெரியாது போடான்னாங்க, நீ ஹிந்தி கற்றுக்கிட்டு வாடா அப்படின்ட்டு.
இந்தி கற்றுக்கிட்டு வாடா அப்படின்னு அதை அதை வச்சு தான் நானும் சொன்னேன், இந்தி தெரியாது போடான்னு இவங்க டிஷர்ட் போட்டது அதெல்லாம் அவங்களுக்கு அதில் போயிருந்திருக்கும். அதையும் நான் பின்னாடி வரேன். ஆனால் இந்த கூட்டத்தோட எப்படி யார் பேசினாங்கங்கிற அந்த இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அமித்ஷா வந்து பாருங்க, இந்த ஹிந்தி திவஸ்னு ஒவ்வொரு வருஷமும் அது பேருக்கு ஏற்ற மாதிரி தேவசம், அந்த தேவசத்தில் எப்படி சொல்லுவாங்களோ ரொட்டீனாக அந்த வருஷம் வருஷம் அந்த ஹிந்தி திவஸில் அது ப சிதம்பரம் இருந்தபோது என்ன சொன்னாரோ, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல என்ன சொன்னாரோ உள்துறை அமைச்சராகவும் அந்த மொழிகளுக்கான இன்சார்ஜாகவும் ப சிதம்பரம் பாராளுமன்றத்தில் என்னத்தை படிச்சாரோ அதே ஒரு வார்த்தை பெசகாம கொஞ்சம் கூட மாறாம மா வார்த்தைகளோ எதுவுமே மாறாம அப்படியே அமித்ஷா படிச்சார். இப்ப உடனே என்ன பண்ணிட்டானுங்க, வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு இங்க பூமி ரெண்டா பொளந்துடுச்சுன்னு சொல்லி இங்க இருக்கிற ஊடக அடிமைகள்லாம் அந்த முன்கள பணியாளர்களா மாறி திமுக ஏவல் வேலை செய்யறதுக்குன்னே தங்களுடைய பிறவி பயனா நடக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள்லேருந்து எல்லா பயல்களும் சேர்ந்து இந்தி வெறியன் அமித்ஷா எல்லாரையும் இந்தியில படிக்கணும்னு சொல்றாரு. காமன் மேன் வரைக்கும் இந்த மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இதை கொண்டு வந்து என்னமோ மோடி அமித்ஷாவும் இந்தியில தான் படிக்கணும்னு சொல்றாங்கன்ட்டு. ஆனா மோடி வந்து பத்துக்கும் மேற்பட்ட மொழிகள்ல உலக நாட்டுல மொழிபெயர்க்க வச்சிருக்காரு திருக்குறளை. காசி தமிழ்ச்சங்கம் ரெண்டாவது தமிழ்ச்சங்கம் நடத்துறாரு. காசியில எல்லாரையும் வரவேற்று தமிழ்ல பேனர் வச்சு தமிழ்லயே அங்க தமிழுக்கான இருக்கையும் அங்க பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில ஏற்படுத்தி இதெல்லாம் செய்கிற மோடி தமிழுக்கு எதிரானவர்.
இந்த கூட்டத்தில் இந்த இந்த புள்ளி வச்ச இந்தி கூட்டணி கூட்டத்தில் நேற்றுக்கு நடந்த கூட்டத்தில் முதல்ல அந்த அம்மையார் சோனியா காந்தி பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்தது தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் பேசுகிறாரு. அதுக்கு அடுத்தது மூணாவதா பேசுறது தான் நம்ம நிதிஷ்குமார் பேசுறாரு. நிதிஷ்குமார் பேசும்போது அவர் ஹிந்தியில தான் ஆரம்பிச்சு பேசுறாரு. நீங்க சொன்ன மாதிரி டிஆர் பாலு வந்து அந்த ஜாட்டை கேட்கிறாரு. அதெல்லாம் அதாவது ஹிந்தி கத்துக்கிட்டு வாடாங்கிற லெவல்ல தான் பேசுறாரு. அதுக்கு அடுத்தது நிதிஷ்குமாருக்கு அடுத்தது பேசுனது லாலு பிரசாத் யாதவ். லாலு பிரசாத் யாதவும் ஹிந்தியில தான் பேசுறாரு. லாலு பிரசாத் யாதவோட பேச்சும் இங்கிலீஷ்ல கிடையாது, அதுக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் கிடையாது. லாலு பிரசாத் யாதவுக்கு அடுத்ததாக மேபி இன்னொரு ஒரு ஆள் ரெண்டு ஆள் கழிச்சோ என்னமோ பேசினவர் இவர் டெல்லி முதல்வர், மஃப்ளர் ஒரு பேர் என்ன, இருமல் அரவிந்த் கெஜ்ரிவால்.
இருமிக்கிட்டே இருப்பான். அரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவால்.
அவர் வந்து அவர் பேசும்போது இங்கிலீஷ்ல பேசுறாரு. இவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் ஒத்தரம் கொடுத்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் எல்லா கூட்டங்கள்லையும் அவர் ஹிந்தியில பேசக்கூடியவர். அவர் இந்த கூட்டத்தில் வந்து பாவம் இந்த கைப்பிள்ளைக்கு ரொம்ப அடிபலம் இன்னைக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒத்தரம் கொடுத்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு ரொம்ப நல்லவன்னு இவங்களை சொல்லி அவர் இங்கிலீஷில் பேசியிருக்காரு. அந்த ஜா சொன்ன அடுத்த நிமிஷம் நிதிஷ்குமார், அதாவது பிளாரப்பாய் சொன்னார்னு சொன்னீங்கல்ல, அதில் அதில் அது உள்ளார நீங்கள் இருக்கிற மேட்டர் தான் ரொம்ப முக்கியமானது. இது இந்துஸ்தானம். இந்த இந்துஸ்தானத்துல ஹிந்தி தெரியாதுன்னு சொல்றதே தப்பு. நீ எல்லாம் ஹிந்தி படிச்சிருந்திருக்கணும். ஹிந்தி உனக்கு என்ன பேசினா புரியாதா உனக்கு? அதோட இல்லாம சுதந்திர காலத்திலிருந்து இவர் எங்க போயிட்டாரு, இவங்க வந்து அந்த அந்த கிழவன் மட்டும் இல்லை என்றால், அதெல்லாம் அந்த ஆளுக்கு மைண்ட்ல பட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கிழவன் மட்டும் இல்லை என்றாலாம் அந்த ஆள் காதுல ரீங்காரமிட்டு மணக்கண் முன்னாடி அது திரையில போயிருந்திருக்கும். அது மட்டும் போயிருந்திருக்காது. ஹிந்தி தெரியாது போடா டிஷர்ட் இதா இருக்கும். இந்த பான்பராக் வாயன் இவங்களெல்லாம் கண்டபடி ஏத்துனாங்கல்ல, பானிபூரி வாயன், கூலி வேலை செய்ய வந்தவன், சோத்துக்கு வழி இல்லாம வந்தவன், இதெல்லாம் இங்க இருந்து நம்ம ஆளுங்கெல்லாம் எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணி அவனுக்கு அனுப்பிச்ச அந்த வெறி வேகம் இருந்தது பாருங்க.
பானிபூரி பீகாருக்கு கூலி வேலை செய்ய வந்திருக்கான்.
நம்ம ஊரை சிரமப்படுத்தினா நம்ம சும்மா இருப்போமா? நம்ம ஊருக்கு கண்ணியம் இருக்கு. நம்ம தாய்மொழி தமிழ் மிகவும் உயர்ந்தது, உத்தமமானது. நான் சொல்லல அதை, நான் சொல்றதுல கூட ஆச்சரியம் இல்லை, எனக்கு தாய்மொழி தமிழ். ஆனா இவங்க யாரு ஹிந்தி வெறியன்னு சொல்றாங்களோ அந்த நரேந்திர மோடியே என்ன சொல்றாரு, சமஸ்கிருதத்துக்கும் முந்தைய மொழி, உலகின் மிக மிக தொன்மையான பழமையான மொழி தமிழ் அப்படின்னு சொல்றாரு. நாம அந்த அளவுக்கு நாம தமிழை உயர்த்தி பேசுறோம், மதிக்கிறோம். அந்த மாதிரி அவருக்கு அவருடைய தாய்மொழி மேல பிரைடு இருந்திருக்கலாம். அது பீகார்லயே ரெண்டு மூணு மொழிகள் இருக்கு, போஜ்பூரி இருக்கு, இதெல்லாமே இருக்கு. ஆனா ஏன் அவர் ஹிந்தி அவ்வளவு ஓன் பண்ணிக்கிட்டாருங்கிறது இது வந்து அரசியல் நோக்கர்களுக்கு கண்டிப்பா புரியும். நாம ஒரு கோடிட்டு காமிப்போம். பானிபூரி பானிபூரி விற்க வந்தவன், சோத்துக்கு வழி இல்லாம வந்தவன், படிப்பறிவு இல்லாதவன், காட்டுமிராண்டி பைய, இவங்க வந்து
இது சாப்பிடுவான், மூத்திரத்தை குடிப்பான், பசு
ஆ பசுமூத்திரத்தை குடிக்கிற பயலுக, மாட்டு மூத்திரம், பசுமூத்திரம்னு கூட கௌரவமா சொல்றது இல்லை, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற பயலுவ அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து ஓட்டு போடுறதுக்கு நடந்து போய் ஓட்டு போடுறதுக்கு ஏண்டா போனீங்க பிச்சைக்கார பயலுவலா, நீங்க பஞ்சம் முழிக்கிறது இங்க தானடா அப்படின்னு என்னெல்லாம் ஒரு மனிதனோட இவன் கேட்டா இவங்க தான் சுயமரியாதை. நான் என்ன சொல்றேன், இந்த என்னோட பெரிய மீசை அந்த கடா மீசை வச்சுட்டு இருப்பாரு ஒரு ஆளு, அதாவது அந்த ப சிதம்பரம் குரல்லையே பேசுறதுனால அவர் பேசுறதெல்லாம் அப்படியே கண்ணியமா இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு புருடா விட்டுக்கிட்டே இருப்பாரு. அவரால் கூட ஒரு பொண்ணு கூட செத்து போச்சே, இதுல திண்டிவனத்திலேயோ விழுப்புரத்துலேயோ ஒரு பொண்ணு கூட தற்கொலை பண்ணி செத்து போச்சே. அவர் அவர் இல்லாம வந்து சுயமரியாதை. அப்ப நாமெல்லாம் என்ன மானங்கட்ட பயலா? இவங்க சுயமரியாதைன்னா நாம என்ன மானங்கட்டு போய் நாம என்ன பண்பாடு கலாச்சாரம் இல்லாம மரபுரி ஆடையை தரிச்சுக்கிட்டு காட்டுமிராண்டியாவா வாழுறோம். அதனால இவங்க முன்னாடி சுயமரியாதைன்னு சொல்றதே மறுபரிசீலனை பண்ணணுங்கிறது, மக்கள் இதை இந்த வழியில சிந்திக்கணுங்கிறது நம்மளுடைய தொலைக்காட்சி வாயிலா கேட்டுக்கிறேன். அதுல அவங்க எல்லாருமே சேர்ந்து வாய்க்கு வந்ததை பேசி அவங்கள வந்து ஒரு பண்பாடு கலாச்சாரத்தை வந்து நோக அடிக்கும் போது அவனுக்கு இயல்பா வர கோபம் தானே அது.
கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கிட்டாரு.
அதனால என்ன பண்ணிட்டாரு அவரு, அப்படியே பொங்கி எழுந்து இது ஹிந்துஸ்தான், இதே வார்த்தையை ஒரு பிஜேபி வானாங்க, பிஜேபி கூட்டணி கட்சி, இந்த அப்னாதல் இருக்கு பாருங்க உத்தரப்பிரதேசத்துல ரெண்டு எம்பி, அது இல்லைன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கூட்டணி கட்சி, அவங்க கொஞ்சமாவது நியாய தர்மத்தை பேசக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமியோ ஜான் பாண்டியனோ ஹிந்துஸ்தான்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்க, இவங்க வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு சுனாமியே வர வச்சிருப்பானுங்க இந்த பயில. அந்த மாதிரி இருக்கக்கூடியவன் முதல்ல ஹிந்துஸ்தான் நீ எப்படிடா சொல்லலான்னு நிதிஷ்குமார் இது வரைக்கும் கேட்கல, இதுல ஊடகமும் கேட்கல. ரெண்டாவது அவர் என்ன சொல்றாரு, இங்கிலீஷை திணிச்சிங்க நீங்கிறாரு. நீங்க எல்லாரும் சேர்ந்து இங்கிலீஷ் திணிப்புக்கு துணை போனவனுங்க அப்படின்னு இன்னைக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இந்த நியூஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. நீங்க வந்து அதையும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவர் வந்து கடுமையா வெறி கொண்டு அட்டாக் பண்ணி அவர் வந்து ருத்ரதாண்டம் ஆடியே முடிச்சிட்டாரு. ஆனா அந்த இடத்துல இருந்த ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ இன்னும் பிற தலைவர்களோ ஏங்க இப்படி கோவப்படுறீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொன்ன மாதிரி தெரியல. அப்படி ஏதாவது உண்மைத்தன்மை இருந்ததுன்னா வெளியில வந்து சொல்லுங்க, நாம அதுக்கப்புறம் அதை அலசி ஆராய்ந்து பகுத்தறிவால நாம பகுத்தாய்ந்து அதை ஏத்துக்கிறதா வேண்டாமான்னு அப்புறம் முடிவு பண்ணுவோம். ஆனா அதுக்கு அடுத்து பேசின லாலு பிரசாத் யாதவும் இதே லைன்ல பேசுறாரு. இது எனக்கு எந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்துதுன்னா, இந்த புள்ளி கூட்டணியோட முதல் கூட்டம் பீகார்ல தான் போட்டாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்பதான் இந்த பிரச்சனை இது பண்ணும்போது நம்ம பிடி உஷா ரேஞ்சுக்கு பின்னங்கால் பிடரியில் பட ஓடோடி நம்ம தமிழக முதல்வர் அங்கேருந்து ஏன் அங்க ஒரு பிரஸ் மீட்ல கூட இல்லாம வந்துட்டேன், இல்லைங்க அவருக்கு இங்க ஊர்பட்ட வேலை இருக்குங்க, அது அதுக்கு தான் இந்த வேற ஒருத்தர் நம்ம டெல்டா பகுதியை சேர்ந்த ஒரு பத்திரிகை பத்திரிகையாளர்னு சொல்றாரு, நான் அவரை ஏத்துக்கிறது இல்லை, போட்டோ ஷூட்டுக்கு வந்தாருங்க அவரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அது அவருடைய கருத்து. அந்த மாதிரி இவர் உடனே அங்கேருந்து கிளம்பி பதறி அடிச்சு ஓடி வந்தாரு.
அந்த பத்திரிகை சந்திப்பு கூட இல்லாம. இவங்க வினை விதைத்தது, விதை விதைத்தது, விதை விதைத்தவன் விதை விதை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இவங்க எந்த வெறுப்பை விதைச்சாங்களோ அந்த வெறுப்பு அங்க வாழ விருட்சமா ஆகி அது இவங்களை அட்டாக் பண்ணுது. ஆனா எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, நம்ம கிட்டெல்லாம் வந்து அப்படியே தொடை தட்டி பைல்வான் மாதிரி ஒரு அப்படியே இந்த அவர் பேர் என்ன, ஈரா ஈராக் அதிபராக இருந்தார் சதாம் ஹுசேன், அதுக்கப்புறம் பில் கிளின்டன், அந்த மாதிரி தங்களை ஒரு வலிமையான தலைவர்களாக நினைச்சுக்கிட்டு இங்கே வந்து நாங்கள் த பாரு நுழைய விடவே மாட்டோம், எங்களை தாண்டி யாரும் வர முடியாது அப்படின்னு சொல்றவங்க அதே இடத்துல எதிர்ப்பு தெரிவி ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? சரி, ஸ்டாலின் தான் தலைவர், ஒருவேளை அவருக்கு என்ன நடக்குதுன்னே புரியாம கூட இருந்திருக்கலாம். நான் அவரை வந்து எல்லாரும் ஒரு மாதிரி சொல்றாங்க, போட்டோ ஷூட்டு கூட்டு போறாங்கன்னு. நான் அதுக்கு நாம் அதெல்லாம் பேச வேணாம், நம்மளுக்கு நிறையா பேச வேண்டிய விஷயங்கள் ஆக்கப்பூர்வமாக பேசுவோம். ஒருவேளை ஸ்டாலினுக்கு அதெல்லாம் புரியாம இருந்திருக்கலாம். டிஆர் பாலுவாவது ஏஞ்சு அங்க உடனே shut up, stop this nonsense, நாங்க இதனால நீங்க வந்து ஹிந்தியை இது பண்றீங்க, எங்க மேல திணிக்கிறீங்க, ஏற்கனவே நேரு எழுதி கொடுத்தாரு, உங்க பாருங்க சோனியா காந்தி அவர்களே உங்க தாத்தா தான் எழுதி கொடுத்தாரு, ராகுல் காந்தி அவர்களே உங்க கொள்ளு தாத்தா, ஏன்னா இவங்க தானே சொல்லுவாங்க ஜவஹர்லால் நேரு எழுதி கொடுத்தாரு, நாங்க வந்து ஏற்றுக்கொள்ளும் வரை மக்கள் ஏற்றுக்கொள்ளும் வரை திணிக்க மாட்டோம் அப்படின்னு எழுதி கொடு. ஏன்னா ஒரு பக்கம் நேரு மொழி வெறி என்ன திட்டுவானுங்க, இன்னொரு பக்கம் அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு இப்படிலாம் உருட்டுவாங்க. இந்த உருட்டையாவது எடுத்து விட்டு இங்க பாருங்க, ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்க, அதனால நீங்க வந்து இதை தடுங்க, இதை வந்து எங்களை சிறுமைப்படுத்தும் செயல். இது இவங்களை சிறுமைப்படுத்துற செயலா நான் பார்க்கல. திமுக சிறுமைப்படுத்தினா என்ன, பெருமைப்படுத்தினா என்ன? சிறுமைப்படுத்தினா அவங்க எல்லாரையும் ஊர் எல்லாரையும் வாய்க்கு வந்ததை பேசினாங்க, அதுக்கான பலனை அனுபவிக்கிறாங்கன்ட்டு போயிடலாம். ஆனால் இது ஒட்டுமொத்த தமிழக மக்களை, தமிழக மக்களை மட்டும் இல்ல, ஹிந்தி பேசாதவர்களை ஹிந்தி கற்றுக்கொள் என்று நிதிஷ்குமார் சொல்வது நான் திமுகவின் பார்வையிலிருந்து பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் பாரதியின் வழியில நான் வரேன். செப்புமுடி பதி பதினெட்டு உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள்னு யார் எந்த மொழி பேசினாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச மொழியில அவங்க பேசுறாங்க. மொழி அந்த மொழியை படிக்கிறதோ படிக்காதோ அவங்களுடைய விருப்பம். இவங்கள மாதிரி ஏய் நீ அரசாங்க ஸ்கூல்ல ஹிந்தி படிக்க கூடாது, ஆனா பிரைவேட் ஸ்கூல்ல எங்கள்கிட்ட வந்து ஃபீஸ் கட்டிட்டு ஹிந்தி படி, எங்களுக்கு காசு கொடுத்துட்டு நீ ஹிந்தி படிக்கலாம் அப்படின்னு இவங்க வேணா சொல்லிக்கலாம் ஒரு. அதனால ஆனா நான் வந்து ஒரு மானமுள்ள மனிதனா, மானமுள்ள தமிழனா, மானமுள்ள இந்துவா நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாத்துக்கும் நீங்க இந்த மாதிரி அப்படியே பயங்கரமா கிளம்பி வருவீங்கல்ல, அப்படியே பூதம் வந்துருச்சு, இங்க பிரளயமே ஏற்படுது அப்படின்னு சொல்ற டி ஆர் பாலு என்ன செஞ்சிருக்கணும், நாங்க இதை ஏத்துக்க முடியாதுங்க, வெளிநடப்பு செய்யறோம், குறைஞ்சபட்சம் அவர் எதிர்ப்பு அவராவது பதிவு செஞ்சிருக்கணும். இது எனக்கு எதை ஞாபகப்படுத்துதுன்னா, பேராசிரியர் அன்பழகன், அது ஒரு உதவி பேராசிரியராக இருந்தாருன்னு தான் ஜெயலலிதா அம்மா சட்டசபையிலேயே சொன்னாங்க. ஆனால் மக்களுக்கு புரியும், திமுக காரங்களுக்கெல்லாம் புரியணுங்கிறதுக்காக சொல்லுவோம். அவர் வந்து நம்மளுடைய கூட்டணியில் இருந்தார். அப்போ வந்து தமிழக கல்வி அமைச்சராகவும் இருந்தார் அவர். தொண்ணூத் தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டம். அந்த காலகட்டத்தில் டெல்லியில் வந்து இந்த கல்வி அமைச்சர்கள் மாநாடு நடந்த போது சரஸ்வதி வந்தனம் பாடுறாங்க, அதில் இது வந்து நான் இதுக்கு எதிராக நான் இருக்கேன், நான் எங்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிரானது, அதனால நான் வெளிநடப்பு செய்கிறேன்னாரு. அதை நான் ஏற்றுக்கல. எப்படி நான் வந்து நிதிஷ்குமார் இதை பேசினதை ஏற்றுக்கலையோ, நான் நிதிஷ்குமாரை கண்டிக்கிறேனோ, டி ஆர் பாலுவை கண்டிக்கிறேனோ, அதே மாதிரி அன்னைக்கும் நான் பல கூட்டங்கள்ல கண்டிச்சு பேசியிருக்கேன். கூட்டணியில இருந்தாலும் ஐயோ கூட்டணியில இருக்காங்க பேசாதப்பா, அது தலைவர்கள் பார்த்துக்க போறாங்க, அதை பத்தி எனக்கு என்ன, ஆ குட்டி குலைச்சி நாயின் தலையில வச்ச மாதிரி ஆயிடும், பேசாதப்பா. இல்லைங்க, என்னுடைய கருத்தை கூட சொல்றதுக்கு எனக்கு உரிமை கிடையாதான்னு அரங்க கூட்டங்கள்லையும் பொதுக்கூட்டங்கள்லையுமே பதிவு செஞ்சிருக்கேன். அந்த அன்பழகனுக்கு இருந்த உணர்வு ஏன் இவர்களுக்கு அற்று போய் விட்டது? ஒருவேளை இவங்கெல்லாம் வியாபாரிகள் ஆயிட்டாங்களா, இல்ல காங்கிரஸுக்கு அடிமை ஆயிட்டாங்களா? எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான். இவங்க இந்த மாதிரி ஒரு ஒரு செயலின்மையா போய் ஒரு தமிழ்நாட்டோட மானத்தை, தமிழ் மொழியோட மானத்தை கப்பலேத்துற அளவுக்கு ஏன் ஸ்டாலின் நடந்துகிட்டாருங்கிறது எனக்கு புரியவே இல்லை. எல்லாத்துக்கும் மேலா இப்போ ஒன்னே ஒன்று, இங்க போய் அவருக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டதுனால இனிமே அவரை வந்து அடிக்கடி கமலாலயம் பக்கத்துல நான் நம்ம தமிழக முதல்வர் அடிக்கடி பார்க்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்படுது.
ஏன் கமலாலயம் பக்கம் வரணும் அவர்?
காலையில ஒரு காலையில ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே, இப்படிலாம் நடந்திருக்கே அப்படின்னு உடனே அவரு நானும் நம்ம பேசும்போது நம்மளுக்கு ஒரே கருத்து உருவாகும் இல்லையா? அப்போ அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி கமலாலயம் பக்கம் பார்க்கலாம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஒருவேளை தமிழை காக்கிற கட்சி பிஜேபிங்கிறதுனால வந்தாலும் மோடியோ இளம் சிங்கம் அண்ணாமலையோ திமுகவை ஏற்றுக்கணும். யோ கூட்டணிக்கு இல்லையா, பக்கத்துலேயே ஒரு நூற்றம்பது மீட்டர்ல இந்தி பிரச்சார சபா இருக்குல்ல, அதனால ஸ்டாலின் கிளம்பி வந்து நாம இந்தி படிச்சுட்டு வாடா அப்படின்னு நிதிஷ்குமார் சொல்லியிருக்காருல்ல, அதனால நாமளும் என்னமோ இந்த புள்ளி கூட்டணிக்கு நாமளும் நம்மளால முடிஞ்சதை செய்யறதுக்காக ஹிந்தி படிச்சுட்டு போவோம் அப்படின்னு நினை நினைக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னாரு, அவருடைய கருத்து. ஆனா இதையே இதை ஒட்டியும் நாம சிந்திக்கணும். ஏன்னு வச்சுங்களேன், அந்த அன்பழகன் உதவி பேராசிரியர் அன்பழகனுக்கு இருந்த உணர்வு கூட அதை நான் ஏத்துக்கல, இருந்தாலும் அவருடைய பார்வையில அது ஒரு உணர்வா நான் இப்ப எதிர்ப்பை பதிவு செய்கிறேன்னாரு. சரி, ஸ்டாலினுக்கு தான் அங்க ஒண்ணும் தெரியாம குந்திருந்தாரு. டி ஆர் பாலுவாவது நான் வெளிநடப்பு செய்யறேன், எங்க தலைவர் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாமே.
இதில் என்னென்னா, ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் ஸ்டாலின் வந்து ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டார். ஏன்னா கோவாவில் ஒரு தமிழ் பெண் வந்து இறங்குறப்ப அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி ஹிந்தி படிக்கணும்னு சொன்னார்,
ஹிந்தி புரியல இது ஆனா அந்த பொண்ணுக்கே ஹிந்தி தெரிஞ்சிருக்கு. அது ட்விட்டர் பக்கம் முழுக்க அது ஹிந்திலேயே பதிவெல்லாம் போட்டிருக்கு. இவங்க வந்து அடுத்தது இன்னொன்னு மதுரையிலேயே எங்கேயோ சொன்னாங்களே, ஒரு எம்பியை பார்த்து உனக்கு ஹிந்தி தெரியாதான்னு கேட்டாங்க. அதாவது நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த மழை வெள்ளம், இந்த இயற்கை சீற்றங்கள், இவங்களுடைய அது இதெல்லாம் சமாளிக்க முடியாம இவங்க நிர்வாகம் அப்படியே கதி கலங்கி சீர்குலைஞ்சு போய் நிற்கும் பார்த்தீங்களா? அப்பெல்லாம் இந்த ஆயுதம் வந்து இவங்க இதெல்லாம் வந்து பி எஸ் வீரப்பா காலத்து இதுங்க. இந்த வில்லத்தனமான வேலைகள்லாம் ஒரு அறுபது வருஷம் எழுபது மூணு வருஷம் முன்னாடி எடுபட்டிருக்கோம். இவங்க வந்து இன்னும் பழைய பஞ்சாங்கமாகவே இருந்து இவங்க இன்னும் அந்த இவங்க என்ன நினைக்கிறாங்க, புது முந்தையில பழைய கல்லை கொடுக்கலாம், மாடர்னைஸ்டாக செய்யலாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அது எடுபடாது. இவங்க எக்ஸ்போஸ் ஆகி அசிங்கப்படுறது தான் மிச்சம்.